முடியாத, நம்ம யாராலையும் செய்ய முடியாத ஒரு அருமையான ஒரு சாகசமான ஆச்சரியமான ஒரு நிகழ்ச்சியை இந்த மேடையில ஒரு கல்லூரியிலே படிக்கின்ற மாணவன் செய்ய போறான். அதுவும் நடக்க போகுது. அடுத்தடுத்து நிகழ்ச்சிகள் நிறைய உங்களுக்காக. அந்த வயிறு குலுங்க சிரிக்க வைக்க போற நிகழ்ச்சிக்கு முன்னால அநேக நண்பர்களின் வேண்டுகோளுக்கு நான் எழுதி நான் எழுதி இசையமைத்து பாடிய பல பாடல்களிலே, நான் எழுதி இசையமைத்து கேசட்டிலே பாடிய பல பாடல்களிலே எனக்கும் என்னுடைய கலைக்குழுவுக்கும் நல்ல பெயரையும் புகழையும் பெற்றுக் கொடுத்த ஒரு அருமையான பாடல். உங்க எல்லாருக்கும் மிகவும் அறிமுகமான பாட்டு. நீங்க எல்லாருமே கேட்டு மகிழ்ந்த பாட்டு. ஒண்ணு நான் பாடியிருக்கணும், இந்த பாட்டை எழுதுன நான் பாடியிருக்கணும், இல்லைன்னா என் பேரை சொல்லாம யாராவது பாடியிருக்கலாம். அதனால இப்ப நேரடியா நானே அந்த பாடலை உங்க மத்தியில பாடுறேன். நான் மட்டும் இல்லை, இந்த பொம்பளை பிள்ளையோட சேர்ந்து. ஏன்னா ஒத்த ஒத்தையா பாடணும் நல்லா இருக்காது. சோடி போட்டு பாடினது இல்லை பங்காளி, சோடி போட்டு பாடினதே நல்லா இருக்கும். ஆமா, அதனால இப்ப நாங்க ரெண்டு சோடி போட்டு பாட போறோம். ஆமா, அந்த வகையில ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பாட போறோம். இருந்தாலும் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது, இதுல பிரச்சனை இருக்கு. வர்ற மகள் இருக்க, நான் பாடும்போது நான் பேசும்போது நம்ம ஆம்பளை ஆளுக, நம்ம ஆண் வர்க்கம், நம்ம பங்காளியை போனா எனக்கு சப்போர்ட் பண்ணணும். ஓகேயா? ஓகேனா சவுண்டா சொல்லுங்க பங்காளி. அப்படி அப்படி என் தங்க ராசாக்கா அப்படி சொல்லுங்க. தம்பி நல்லா தானே சாப்பிட்டேன். ம் நான் பாடும்போது நான் அதே சமயத்தில் இந்த பிள்ளை இந்த பிள்ளை பாடும்போது பேசும்போது நம்ம ஆளுங்க மூச்சு மூச்சு விடக்கூடாது. நம்ம ஆளுங்க ரெண்டு ரெண்டு சவுண்டு வரக்கூடாது.
நீங்க ஒண்ணு சவுண்டெல்லாம் ஒண்ணு கொடுக்க வேணாம், விசில் அடிக்க வேணாம், கை தட்ட வேண்டாம். உங்களுக்கு உங்க ஆளுங்க கை தட்டும் பொழுது எனக்கு எங்க ஆளுங்க கை தட்டுவாங்க. அம்மா சும்மா கை தட்டுங்க, கவலைப்படாத, நான் இருக்கேன், கவலைப்படாதீங்க. எப்படி விசில் அடிக்கிறீங்க? விசிலு பாத்தி எல்லாம் சவுண்ட, உங்க சவுண்ட் இவ்வளவுதானா?
இரு இரு இரு. நான் ஏதோ ஒரு வேலை ஒரு சும்மா ஒரு ஸ்லைட்டா சொன்னேன். இப்ப இப்ப சொன்னேன், இப்ப நான் சொல்றேன் பாருங்க பங்காளி, அடிக்க பங்காளி. இவா உங்க ஆளுங்க கை தட்டினாங்கன்னா அதுக்கு பேர் வந்து நிலவரம்.
சரி சரி,
எங்க ஆளுங்க கை தட்டினா அதுக்கு பேர் கலவரம்.
பார்த்தாலே தெரியுது, அமைதியா இருக்கிறது.
தெரியுது. எங்க ஆளுங்க எந்திரிச்சா அதுக்கு பேரே கலவரம் தான். செத்தே அதோட எதிரி செத்தே அதோட எந்திரிக்க மாட்டோம். எந்திரிச்சா முடிஞ்சு மேட்ரு. ஆமா, இப்ப வந்து நீங்க சொன்ன உடனே உங்க ஆளுங்க கை தட்டுறாங்க.
ஆமா,
பங்காளி, நான் கூட லேசா நினைச்சேன், இனி விடக்கூடாது பங்காளி, விடக்கூடாது. ரெண்டுல ஒண்ணு நம்ம பார்த்துக்கிட்டு தான் விடுறது. இப்ப
நாங்களும் ஒண்ணு சர்வசாதாரணமா இருக்கல, ரெண்டு நாளும் நாங்களும் பார்க்கத்தான் வந்திருக்கோம். ஆமா,
அப்படியா? பாத்துக்கலாம். கையா தட்டுறிய நீங்க, கை தட்டுறீங்களா நீங்க? இங்க போடுற போடு பாருங்க, அங்க பாருங்க, ஏன்பா இங்கிட்டு வா, உங்க ஆளுக்கு பக்கம் வாடி.
இங்கிட்டு வாங்க. ஆமா, நான் எங்க போகணும்? எங்க ஆளு இங்கிட்டு தான் இருக்காங்க. ஏதோ ஏதோ தெரியாதனமா எங்க ஆளு கொஞ்சம் பேர் இங்கிட்டு, ஏதோ தெரியாதனமா எங்க ஆளு கொஞ்சம் பேர் இங்கிட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, அது எனக்கு தான், எங்க ஆளுக்கு பூரா எனக்கு தான், என் பக்கம் தான் இருப்பாங்க. ஆமா, அவ்வளவுதான். சரி, இது இந்த பாட்டை முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் கேட்டுட்டு பங்காளி, இந்த பாட்டுக்கு தீர்ப்பு, இந்த பாட்டுக்கு தீர்ப்பு முடிவு நீங்க தான் சொல்லணும். நீங்க தான் சொல்லணும் பங்காளி, நீங்க தான் சொல்லணும். நீங்க என்ன முடிவு சொன்னாலும், நீங்க என்ன தீர்ப்பு சொன்னாலும் அதுதான் ஏன் முடிவு. சரியா? ஓகே பங்காளி. கை கை தட்ட சொல்றீங்களா? இங்க தூக்கி போட்டு மிதிக்க போறேன்.
ஆமா, உங்களை மாதிரி ஊமையெல்லாம் இருக்க மாட்டோம்.
இப்ப நான் தூக்கி போட்டு மிதிக்க போறேன் உன்னை இப்ப இங்க மேடையில். ஆமா, சோழ கொல்லைக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழத்தோப்புக்குள்ளே என்ன வசியம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே.
தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே.
நிறுத்து நிறுத்து. பங்காளி, பயங்கரமான பொய், பயங்கரமான பொய். நான் ஏத்துக்கவே முடியாது. நான் அந்த ஏரியா பக்கத்தே போனதில்லை. தேனா பேசிக்கிட்டு தேடி வந்தான், நான் தேடிக்கிட்டு போனவன். இங்க பாரு, ஆரம்பத்திலே புழுகாத, ஆரம்பத்துல புழுகாத, ஒழுங்கா ஒழுங்கா உண்மையை மட்டும் பாடு.
நான் புழுகிறேனா?
ஆமா,
உண்மை மட்டும் பாடுவோம். ஆமா, தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, மானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவரே, அப்படியே மனசு நிற்பவரே. பாத்தியம்மா
இருங்க, முழுசா முழுசா கேட்டுட்டு கைங்க பங்காளி. என்னை கடுப்பு ஏத்திக்கிட்டு இருக்கா அந்த ஆளுங்க. முழுசா இருங்க இருங்க, நல்ல கதையை முழுசா கேளுங்க, அதுக்கப்புறம் பாத்துக்கோங்க.
மயங்கரம்மா.
ஆமா, பாருங்க,
போட்டி போட்ட பாடம் வந்திருக்கேன், பாடுங்க பாப்போம்.
நான் நாங்க வந்து மலைச்சு போய் நிக்கிறோம்.
ஆமா ஆமா ஆமா, நான் பாத்துருவோம்
பாப்போம் யாரு மலைச்சு போய் நிக்கிறா, பார்த்துக்குறோம். இன்னைக்கு பார்த்துருவோம்.
பாத்துருவோம்.
சோழ கொல்லைக்குள்ளே சோழ கொல்லைக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழத்தோப்புக்குள்ளே என்ன வசிய செஞ்சவளே, அப்படியே அப்படியே வளைச்சு போட்டவளே. சோழ கொல்லைக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழத்தோப்புக்குள்ளே என்ன வசிய செஞ்சவளே, அப்படியே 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 வளைச்சு போட்டவளே.
தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, வானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவர், அப்படியே வளைச்சு நிற்பவரே. தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, வானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவரே, அப்படியே வளைச்சு நிற்பவரே.
முத்தம் ஒண்ணு கேட்கும் போது முடங்கினியே, முத்தம் ஒண்ணு கேட்கும் போது முடங்கினியே, சத்தம் கேட்கும் ஒண்ணு சொல்லி சினுங்கினியே. முத்தம் ஒண்ணு முத்தம் ஒண்ணு முத்தம் ஒண்ணு கேட்கும் போது முடங்கினியே, சத்தம் கேட்கும் ஒண்ணு சொல்லி சினுங்கினியே. சுத்தி சுத்தி வந்து என்ன சொதப்புனியே, சுத்தி சுத்தி வந்து என்ன சொதப்புனியே, சுத்தி சுத்தி வந்து என்ன சொதப்புனியே. இப்ப புத்தி கெட்டு செல்லியே, இப்ப புத்தி கெட்டு செண்பகம் பெட்டையில் நிற்கிறியே. சோழ கொல்லைக்குள்ளே சோழ கொல்லைக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, வாழ தோப்புக்குள்ளே என்ன வசிய செஞ்சவளே, அப்படியே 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 வளைச்சு போட்டவளே.
வெண்டக்கா பிஞ்சு போல இருந்த என்ன சுண்டக்கா வத்தல போல ஆக்கிட்டியே.
வெண்டக்கா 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 பிஞ்சு போல இருந்த என்ன சுண்டக்கா வத்தல போல ஆக்கிட்டியே. கண்ட கண்ட இடத்திலெல்லாம் கண்ணடிச்சு என்னைய கண்ட கண்ட இடத்திலெல்லாம் கண்ணடிச்சு.
இரு இரு இரு
பாட விடுங்க.
இல்ல தம்பி, வெண்டைக்காய் பிஞ்சு மாதிரி இருந்துச்சு அந்த புள்ள. இப்ப சுண்டைக்காய் வத்த மாதிரி ஆகி போச்சான், சொரக்காய் மாதிரி இருந்துகிட்டு.
நல்லா கை தட்டு.
இப்படி இருக்கணும்டா. ஆமா ஆமா, சொரக்காய் மாதிரி இருந்துகிட்டு சுண்டைக்காய் வத்த. சரி, அது கூட போயிட்டு போகுது. கண்ட கண்ட இட கண்ட கண்ட இடத்துல எல்லாம் கண்ணடிச்சான். கண்ட கண்ட இடத்துல எல்லாம் கண்ணடிச்சு உன்னை என்ன ஒண்ணு இரு, என்கிட்ட சொல்ல வேண்டாம்.
சொல்லிருங்க. சரி,
என் பங்காளி கூட எல்லாம் வெறியா உட்காந்துருக்காங்க எல்லாருமே.
சொன்னா அசிங்கமா போயிருமேன்னு பாக்குறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, என்கிட்ட சொல்ல வேண்டாம், என் பங்காளி கிட்ட சொல்லு.
சரி, நான் சொல்றேன்.
எங்களுக்கு ஒண்ணு எங்களுக்கு ஒண்ணும் அசிங்கம்லாம் இல்ல, உண்மையை மட்டும் சொல்லு,
அப்படியா? உண்மையை மட்டும் நான் சொல்றேன்.
அவ்வளவுதான்.
கண்ட கண்ட இடத்திலெல்லாம் கண்ணடிச்சு என்னைய கண்ட கண்ட இடத்திலெல்லாம் கண்ணடிச்சு என்ன கணக்காக கண்ணி வச்சு அமுக்குனியே. அந்த ஏரியா பக்கத்தே வரலையா? இவங்க என்ன உண்மையை சொல்ல சொல்றாங்க, ஒண்ணும் தெரியாத அப்புறாணி பாவம் பொய். நல்லா பாத்துக்கங்க. எப்படி என்ன கணக்காக கண்ணி வச்சு அமுக்குனியே, தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, நானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவரே, அப்படியே மறைச்சு நிற்பவரே.
ரொம்பத்தான் பேசாதடி சின்ன புள்ள, ரொம்பத்தான் பேசாதடி சின்ன புள்ள, செண்பகம்பேட்ட மக்களுக்கு நான் செல்ல புள்ள. ரொம்பத்தான் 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 பேசாதடி சின்ன புள்ள, செண்பகம்பேட்ட மக்களுக்கு நான் செல்ல பிள்ளை. அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள, என்னைய அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள, என்னைய அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள.
நான் அழகாக நான் அழகாக வளர்ந்திருக்கும் தென்னம்புள்ள.
கையை எடுங்க, தயவு செஞ்சு வாசிக்காதீங்க.
பேசு பேசு பாடு, இரு பேசு இரு பேசு பாடு.
நீங்க பேசாதீங்க. சரி,
டச் பண்ற வேலை கூடாது. என்ன பங்காளி? டச்சிங் நோ டச்சிங். ஒன்னு நாங்க மோசமானவங்க, ஒண்ணு நடக்க ஒண்ணு ஆகி போயிடும். என்ன பங்காளி? அதுக்கு சொல்ல வராங்க.
பாவமே. இங்க பாருங்க, ஒரு பொம்பளை புள்ள நல்லா கேட்டுக்கங்க. ஒரு பொம்பளை புள்ள ஒரு ஆம்பளோட எதிர்பாட்டு பாட வந்திருக்கிறான். சிரிக்கிறாள எதுக்குன்னு கேட்க வக்கு இல்ல. இவங்கெல்லாம் பாடுறாங்களாம்.
சிரிக்கிறதா?
ஆமா பாரு, சிரிச்சா எதுக்குன்னு கேட்க மாட்டீங்களா?
நான் உன்னை லூசுன்னு நினைச்சுக்கிட்டு பேசாம இருந்தேன். நான் எவ்வளவு தெளிவா அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள, நான் அழகாக வளர்ந்திருக்கிற தென்னம்புள்ளன்னு பா.
கை தட்டி அந்த பக்கம். அதத்தான் அப்படி சொல்லாதேங்கிறேன். நான் நான் தான் கேட்கிறேன். இந்த சைடு வாங்க, உங்க பக்கத்து போங்க, வராதீங்க. மேல இருந்து கீழே ஒரு தடவை பாருங்க, கீழே இருந்து மேல ஒரு தடவை பாருங்க.
யாரு?
எங்க ஆளுகளை சொல்லிட்டு இருக்கேன். உங்களை மேல இருந்து கீழே பார்க்க சொல்றேன், கீழே இருந்து மேல பார்க்க சொல்றேன்.
அப்படிலாம் பார்க்க சொல்லாத, எனக்கு வெக்கமா இருக்கு.
எங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. இங்க பாருங்க, ரொம்ப வெக்கப்படாதீங்க, நல்லா பாருங்களேன். மைக்க பிடிச்ச பாடகர் வந்துட்டாங்க. கத்திரிக்காய்க்கு காலங்கை முளைச்ச மாதிரி இருந்து, கத்திரிக்காய்க்கு காலங்கை முளைச்ச மாதிரி. அண்ணே இப்ப நல்லா பாருங்களேன். ஐயோ வளர்த்தி வளர்த்தின்னு பாடுறாங்க, ஏத்துக்கவே முடியலையே. ஏங்க வளர்த்திய பத்தி நீங்க பாடலாமா? வளர்த்திய பத்தி பேசலாமா? வளர்த்திய பத்தி பேச பாடக்கூடிய தகுதி உங்ககிட்ட இருக்காங்க. யாருங்க கச்சேரி கொடுத்தது?
இரு, இங்க வா, இங்க வா. கரெக்டா தான் நம்ம ஆளுங்க சொல்லியிருக்காங்க. முன்னாடி பெண் புத்தி பின் புத்தின்னு இருக்காங்க நம்ம ஆளுங்க. கரெக்டா சொல்லியிருக்காங்க. ஆனா இது கரெக்டா இப்பதான் எனக்கு தெரியுது, நல்லா தெளிவா புரியுது. பெண் புத்தி பின் புத்தி தான். ஒரு யோசனை வேண்டாமா? நான் என்ன பாடுறேன் என்ன பேசுறேன் அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்க வேண்டாமா?
என்ன புரிஞ்சுக்க வேண்டாம்?
புரிஞ்சுக்கணும். என்ன பாடுறாரு என்ன பேசுறாரு அப்படிங்கிறத உள் வாங்கிக்கிட்டு, மனசுக்குள்ள உள் வாங்கிக்கிட்டு அறிவை அறிவை பயன்படுத்தணும். நான் என்ன பாடுனேன்? அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள. கை தட்டினவங்க கேட்டுக்குங்க, கை தட்டின அறிவு கொழுந்துகள்லாம் கேட்டுக்குங்க. ஆமா, இது வந்து அறிவு அறிவு மலரு, அவங்க எல்லாம் அறிவு கொழுந்துங்க. நான் சொல்றேன் மங்காளி, இப்ப எல்லாம் கேட்டுங்க. நான் என்ன பாடுனேன்? அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள, நான் அழகாக வளர்ந்திருக்கு தென்னம்பிள்ளைன்னு தான் பாடுனேன்.
அதத்தானே நான் சொன்னேன்,
நான் தென்னை இல்ல இல்ல நான் தென்னை மர தென்னம் பிள்ளைன்னு தான் பாடுனேன். அம்பாக வளர்ந்து அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள, நான் அழகாக வளர்ந்திருக்கிற தென்னம் பிள்ளைன்னு தான் பாடுனேன்.
அதத்தான் நான் சொன்னேன்.
தென்னை மரம் நான் வாடினேன் மங்காளி, தென்னை மரம் நான் பாடினேன்.
தம்பி எப்படி கரெக்ட் தானே? கரெக்ட்னு சொல்லுங்க நல்லா. ஆ, அப்படி சொல்லு, ரெண்டு பேரும் சொல்லுங்க. ஆமா, அதனால தென்னை மரம் தான் வளர்ந்துருக்கும், தென்னம்பிள்ளை என்ன மாதிரிதான் இருக்கும். ஆக என் உயரம் எனக்கு தெரியும். அதனால நான் எழுதுனது தெளிவா தான் எழுதிருக்கேன். நீங்க வந்து தெளிவா இருங்க. நீங்க எல்லாம் என்னைக்கு எந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது தெளிவா வாங்க. ஆமா, அதனால புரியுது ராஜா. அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள, நாளகாக வளர்ந்திருக்கும் தென்னம்பிள்ள. சோழ கொல்லைக்குள்ளே சோழ கொல்லைக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, வாழ தொப்புக்குள்ளே என்ன வசிய செஞ்சவளே, அப்படியே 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 வள.
எவ்வளவு மரியாதை.
ஆமா
அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள, அழகாக வளர்க்கணும்.
அப்படின்னு நான் பாடுனேன்.
அப்படியா?
நீங்க என்ன சொன்னீங்க?
நீங்க பாடுறீங்க மாறி போச்சு. உன்னை போல மனுஷனை பார்த்தது இல்லைன்னு பாடினேன், ஊட்டி அருப்பா இல்லைன்னு பாடினேன், கள்ளம் கபடம் இல்லாத பொம்பளை புள்ளன்னு பாடினேன்.
சரி,
வரிசை சொல்றாப்ல, கள்ளம் கபடம் இல்லாத பொம்பளை புள்ளன்னு பாடுறேன்.
எது எது?